Sixth standard second டேர்மில் அலகு ரெண்டு, மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும். ஃபர்ஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பௌத்த நூல்களின் பெயர் என்ன? பௌத்த நூல்களின் பெயர் திரிபிடகங்கள். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி திரிபிடகங்கள். கேள்வி ரெண்டு, சமணத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? சமணத்தின் முதல் தீர்த்தங்கரர் ரிஷபர். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ரிஷபர். கேள்வி மூன்று, சமணத்தில் எத்தனை தீர்த்தங்கரர்கள் இருந்தனர்? சமணத்தில் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் இருந்தனர். மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி இருபத்தி நான்கு. கேள்வி நான்கு, மூன்றாம் பௌத்த சபை எங்கு கூட்டப்பட்டது? மூன்றாம் பௌத்த சபை பாடலிபுத்திரத்தில் கூட்டப்பட்டது. நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி பாடலிபுத்திரம். கேள்வி ஐந்து, புத்தர் தனது முதல் போதனை உரையை நிகழ்த்திய எந்த இடத்துல நிகழ்த்தினார் அப்படின்னு பார்க்கும்பொழுது சாரநாத். ஐந்துக்கான பதில் option B Sarnath. Second Roman, கூற்றோடு காரணத்தை பொறுத்துக, பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று, கூற்று ஒரு சாதாரண மனிதரால் உபநிடதங்களை புரிந்து கொள்ள இயலாது. கூற்று கரெக்டு தான். காரணம், உபநிடதங்கள் மிகவும் தத்துவம் சார்ந்தது. இதுக்கான காரணமும் கரெக்டு தான். அப்போது இதுக்கான பதில் என்னன்னு பார்க்கும்பொழுது கூற்றும் அதன் காரணமும் சரியானது. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி ரெண்டு, கூற்று ஜாதகங்கள் புகழ்பெற்ற கதைகளாகும். கூற்று கரெக்டு தான். காரணம், அஜந்தா குகையில் சுவர்களிலும் மேற்கூரையிலும் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் ஜாதக கதைகளை சித்தரிக்கின்றன. இதுக்கான காரணம் கரெக்டு தான். பதில் பார்க்கும் பொழுது கூற்றும் அதற்கான காரணமும் சரி. மூன்று, சரியான விடையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. விகாரங்கள் எதற்காக பயன்படுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது கல்விக்கூடமாக பயன்படுகிறது அப்படிங்கிறது கரெக்டு தான். ரெண்டாவது, பௌத்த துறவிகளுடைய தங்குமிடம் அப்படிங்கிறதும் கரெக்டு தான். மூன்றாவது, புனித பயணங்களோட தங்குவதற்காக அப்படிங்கிறதும் கரெக்டு தான். நான்காவது, வழிபாட்டுக்கூடம் அப்படிங்கிறது தவறு. விகாரங்கள் அப்படிங்கிறது வழிபாட்டுக்கூடம் அப்படிங்கிறது தவறு. அதனால் இந்த முதல் ரெண்டு மூணு இது மட்டும் கரெக்டு. இந்த இடத்துல ஆன்சர் வரும்பொழுது எந்த ஒரு ஆப்ஷனும் பொருந்தலை. அதனால் நம்மளே ஒரு ஆப்ஷன் எழுதிக்க வேண்டியது தான். ஒன்று ரெண்டு மூன்று மூன்றுமே சரி. அடுத்து நாலாவது கேள்வி, சமணமும் பௌத்தமும் உருவாவதற்கு கீழ்கண்ட கூற்றுகளை காரணமாக கருதலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னென்ன காரணமாக இருக்கலாம்? ஒன்று, வேள்வி சடங்குகள் பெரும் செலவு மிக்கதாக இருந்தன. கரெக்டு தான். ரெண்டாவது, மூட நம்பிக்கைகளும் பழக்க வழக்கங்களும் சாதாரண மனிதர்களை குழப்பமுறை செய்தது. இதுவும் கரெக்டு தான். மேற் சொல்லப்பட்ட கூற்றில் கூற்றுகளில் எது எவை சரியானது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒன்றும் சரி ரெண்டும் சரி, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து கேள்வி ஐந்து, சமணம் குறித்த கீழ்கண்டவற்றில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, உலகை கடவுள் தோற்றுவித்தார் அப்படின்றது சமணம் மறைக்கிறது. இது கரெக்டு தான். ரெண்டாவது, உலகை தோற்றுவித்தவர் கடவுள் என்பதை சமணம் ஒத்துக்கொள்கிறது. இது வந்து தவறு.
கடவுள் பற்றி அவர் நம்பிக்கை இல்லை அவருக்கு, அதனால் அது தவறு. மூன்றாவது, சமணத்தின் அடிப்படை தத்துவம் சிலை வழிபாடு. சிலை வழிபாடு கிடையாது இல்லையா, சிலை வழிபாடுன்னு கொடுத்துருக்காங்க, அதனால் அதுவும் தவறு. நான்காவது, இறுதி தீர்ப்பு எனும் நம்பிக்கையை சமணம் ஒத்துக்கொள்கிறது, இதுவும் தவறு. அப்போது எது சரி அப்படின்னா ஒன்று மட்டும்தான் சரி. அடுத்து பொருந்தாததை வட்டமிடுகன்னு கேட்டிருக்காங்க. பார்சவநாதர், மகாவீரர், புத்தர், ரிஷபர் இதெல்லாமே வந்து புத்தர் மட்டும்தான் பௌத்த மதம், மற்றவங்க எல்லாமே சமண மதத்தை சேர்ந்தவங்க. அதனால் இந்த புத்தர் மட்டும்தான் பொருந்தாதது. அடுத்து ஏழு, தவறான இணையை கண்டுபிடிக்கன்னு கொடுத்துருக்காங்க. அஹிம்சை அப்படிங்கிறது துன்புறுத்தாமல் இருக்கிறது, இதுவும் கரெக்டு தான். சத்தியம் அப்படிங்கிறது உண்மை பேசுகிறது, இதுவும் கரெக்டு தான். அசேயம் அப்படிங்கிறது திருடாமல் இருக்கிறது, இதுவும் கரெக்டு தான். பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது திருமண நிலை கிடையாது, திருமணம் ஆகாமல் இருக்கிற நிலைக்கு தான் பிரம்மச்சரியம் அப்படின்னு பேர். அதனால் இந்த ஏழுக்கான தவறான இணை எது அப்படின்னா ஆப்ஷன் இ தான். அடுத்து எட்டாவது, சித்தாந்த கௌதமர் குறித்து கீழே காண்பனவற்றில் ஒன்றை தவிர மற்ற அனைத்தும் சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எது அப்படின்னா இந்து சமயத்தை நிறுவனது அவர் சித்தார்த்தர் கௌதம புத்தர் இந்து சமயத்தை நிறுவலை, அவருடைய சமயம் பௌத்த சமயம் இல்லை, அதனால் அது தவறு. ரெண்டாவது, அவர் நேபாளத்தில் பிறந்தார், இது கரெக்டு தான். மூன்றாவது, அவர் நிர்வாணம் அடைந்தார், இதுவும் கரெக்டு தான். நான்காவது, அவர் சாக்கியமுனி என்று அறியப்பட்டார், இதுவும் கரெக்டு தான். தேர்டு ரோமன், கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, மகாவீரருடைய கோட்பாடு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. மகாவீரருடைய கோட்பாடு திரிரத்தினங்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஒன்றுக்கான பதில் திரிரத்தினங்கள். ரெண்டு, டேஷ் என்பது துன்பங்களிலிருந்து மறுபிறவிலிருந்து விடுதலை பெற்ற ஒரு நிலை. நிர்வாண நிலை அப்படிங்கிறது துன்பங்கள்லேருந்தும் மறுபிறவிலிருந்தும் விடுதலை பெற்ற ஒரு நிலை. ரெண்டுக்கான பதில் நிர்வாண நிலை. மூன்று, பௌத்தத்தை நிறுவனது யார் அப்படின்னா கௌதம புத்தர் தான் பௌத்தத்தை நிறுவினார். நான்காவது, காஞ்சிபுரத்தில் உள்ள திருப்பருத்தி குன்றம் என்ற கிராமம் ஒரு காலத்தில் ஜைன காஞ்சி அப்படின்னு அழைக்கப்பட்டது. இதுவும் கரெக்டு தான். நான் இதுக்கான பதில் நாலுக்கான பதில் ஜைன காஞ்சி. ஐந்தாவது, டேஷ் என்பது புத்தருடைய உடல் எச்சங்கள் மீது கட்டப்பட்டது. எது? ஸ்தூபி அப்படிங்கிறது புத்தருடைய உடல் எச்சங்கள் மீது கட்டப்பட்டது. ஐந்துக்கான பதில் ஸ்தூபி. அடுத்து சரியா தவறலாம் பார்த்துடலாம். புத்தர் கர்மாவை நம்பினார், இது வந்து கரெக்டு தான். ரெண்டாவது, புத்தருக்கு ஜாதி முறை மேல் நம்பிக்கை இருந்தது, அவருக்கு ஜாதி முறை மேல் நம்பிக்கையே கிடையாது, அதனால் இது தவறு. மூன்றாவது, கௌதம சுவாமி மகாவீருடைய போதனைகள் தொகுத்தார், இது வந்து கரெக்டு தான். நான்காவது, விகாரைகள் அப்படிங்கிறது கோவில்கள், இது வந்து தவறு. அசோகர் பௌத்த சமயத்தை பின்பற்றினார், இது வந்து கரெக்டு. அடுத்து பொறுத்துக்க பார்த்துடலாம். அங்கங்கள் அப்படிங்கிறது சமண நூல், மகாவீரர் அப்படிங்கிறது வர்தமானர், புத்தர் அப்படிங்கிறது சாக்கியமுனி, சைத்தியம் அப்படிங்கிறது பௌத்த கோயில்கள், பிக்ஷுகள் அப்படிங்கிறது துறவிகள்.
சிக்ஸ்த் ரோமன், ஓரிரு வாக்கியங்களில் விடையளிக்கவும். கேள்வி ஒன்று, சமணத்தின் மூன்று ரத்தினங்கள் எவை? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி நாலில் இருக்குது.
சமணத்தின் மூன்று ரத்தினங்கள் நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயல். இது மூணுமே சமணத்துடைய மூன்று ரத்தினங்கள். இது வரைக்கும் கேள்வி ஒன்றுக்கான பதில். கேள்வி ரெண்டு, பௌத்தத்தின் இரு பிரிவுகள் எவை? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி எட்டில் இருக்குது. பௌத்தத்துடைய பிரிவுகள் ஈனயானம், மகாயானம் அப்படின்னு ரெண்டு பிரிவுகள் இருக்குது. இது வந்து கேள்வி ரெண்டுக்கான பதில். கேள்வி மூன்று, ஜினா என்பதின் பொருள் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி மூணில் இருக்குது. அந்த பாக்ஸில் இருக்குல்ல, சமணம் என்ற சொல் ஜினா என்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும். அதனுடைய பொருள் தன்னையும் வெளியுலகத்தையும் வெல்வது என்பதாகும். இது வரைக்கும் கேள்வி மூணுக்கான பதில். கேள்வி நாலு, பௌத்தத்திற்கும் சமணத்திற்கும் உள்ள இரண்டு பொதுவான கூறுகளை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஒன்பதில் இருக்குது. பொதுவான கூறுகள் ஒற்றுமையில் பார்த்துடலாம். மகாவீரர், புத்தர் இருவருமே அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இருந்தபோதிலும் அவர்கள் அரச குடும்ப உரிமைகளை நிராகரித்து துறவு வாழ்க்கையை தேர்வு செய்தனர். இது ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோங்க. வேதங்களின் ஆதிக்கத்தை மறுத்தனர். மக்கள் பேசிய மொழியில் போதித்தனர். அனைத்து ஜாதியினரையும் பெண்களையும் சீடர்களையும் ஏற்றுக்கொண்டனர். இரத்த பலிகளை எதிர்த்தனர். கர்மா என்ற கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டனர். இதில் ஏதாவது உங்களுக்கு செலக்ட் பண்ணி எழுதிக்கோங்க. இது வந்து நாலுக்கான பதில். கேள்வி ஐந்து, பௌத்த சங்கத்தை பற்றி குறிப்பெழுதுக. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஏழு, நூற்றி இருபத்தி எட்டில் இருக்குது. பௌத்த சங்கம் இருக்குல்ல, புத்தர் தனது கருத்துக்களை பரப்புவதற்காக சங்கம் ஒன்றை நிறுவினார். அதில் உறுப்பினர்களாக இருந்த துறவிகள் பிக்ஷுகள் என்று அழைக்கப்பட்டாங்க. அவர்கள் மிக எளிய வாழ்க்கையை மேற்கொண்டாங்க. இது வரைக்கும் கேள்வி ஐந்துக்கான பதில். ஆறு, கிபி ஏழாம் நூற்றாண்டில் காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்த சீன பயணியின் பெயரை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஒன்பதில் இருக்குது. கிபி ஏழாவது நூற்றாண்டில் யுவாங் சுவம் காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்தார். இது வரைக்கும் கேள்வி ஆறுக்கான பதில். கேள்வி ஏழு, சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்டுள்ள பெண் ஜைன துறவியின் பெயர் என்ன? இதுக்கான பதில் கவுந்தியடிகள். அடுத்து செவன்த் ரோமன் பார்த்துடலாம். பௌத்தத்தின் எட்டு நெறிகளுடைய பெயர்களை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஏழில் இருக்குது. புத்தருடைய எண் வகை வழிகளில் நல்ல நம்பிக்கை, நல்ல எண்ணம், நல்ல பேச்சு, நல்ல செயல், நல்ல வாழ்க்கை, நல்ல முயற்சி, நல்ல அறிவு, நல்ல தியானம். இது வரைக்கும் கேள்வி ஒன்றுக்கான பதில். கேள்வி ரெண்டு, சமணத்தின் முக்கியமான ஐந்து நடத்தை விதிகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி நாலு. அஹிம்சை, எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தாமல் இருப்பது, இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது சத்தியம், உண்மை மட்டுமே பேசுதல். மூன்றாவது அஸ்தேயம், திருடாமல் இருக்கிறது. நான்காவது அபரிக்கிரகணம், பணம் பொருள் சொத்துக்கள் மீது ஆசைப்படாமல் இருக்கிறது. அடுத்து ஐந்தாவது பிரம்மச்சரியம், திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறது. இது வரைக்கும் கேள்வி ரெண்டுக்கான பதில். அடுத்து கேள்வி மூன்று, பௌத்தத்தின் நான்கு பேருண்மைகள் எடுத்திருக்கவும் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துடலாம். பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஏழில் இருக்குது. பௌத்தத்தின் நான்கு பேருண்மைகள் கேட்டிருக்காங்கல்ல. ஒன்று, வாழ்க்கை துன்பங்கள் துயரங்கள் நிறைந்தது. ரெண்டாவது, ஆசையே துன்பங்களுக்கான காரணம். மூன்றாவது, ஆசையை துறந்துவிட்டால் துன்ப துயரங்களை போக்கிவிடலாம். நான்காவது, சரியான பாதையை பின்பற்றினால் என் வகை வழிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசைகளை வென்றுவிடலாம். இது மூணுக்கான பதில். கேள்வி நான்கு, பௌத்தத்தின் பிரிவுகளான ஹீனயான மகாயான பிரிவுகளிடையே உள்ள ஏதேனும் மூன்று வேறுபாடுகளை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் ஒன் டுவெண்ட்டி எயிட்டில் இருக்குது. ஹீனயான மகாயான வேறுபாடுகள் தானே கேட்டிருக்காங்க. ஒன்று, புத்தருடைய சிலைகளையோ உருவப்படங்களையோ வணங்க மாட்டார்கள் ஹீனயானத்தில். மகாயானத்தில் புத்தருடைய உருவங்களை வணங்குறாங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, மிக எளிமையாக இருப்பாங்க ஹீனயான பிரிவை சேர்ந்தவங்க. மகாயான பிரிவை சேர்ந்தவங்க விரிவான சடங்குகளை வந்து பின்பற்றுவாங்க. மூன்றாவது பாயிண்ட்டு, ஹீனயானத்தில் தனி மனிதர்கள் முக்தி அடைகிறது தான் தங்களுடைய நோக்கம் அப்படின்னு நினைப்பாங்க. மகாயானத்தில் அனைத்து உயிரினங்களுமே முக்தி பெறணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக நினச்சாங்க. ஹீனயானத்தில் பிராகிருத மொழியை பயன்படுத்தினாங்க, மகாயானத்தில் சமஸ்கிருத மொழியை பயன்படுத்தினாங்க. ஐந்தாவது பாயிண்ட்டு, ஹீனயானத்தில் தேரவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிவு இருந்தது. இந்த பிரிவு இலங்கை, மியான்மர், தென்கிழக்கு ஏசிய நாடுகளில் பரவிச்சு. மகாயானத்தில் இந்த பிரிவு மத்திய ஏசியா, திபெத், சீனா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளில் பரவுனது. இந்த நாடுகளில் மத்தியம வழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது வரைக்கும் கேள்வி நாலுக்கான பதில்.
கேள்வி ஐந்து, சங்க காலத்தில் பௌத்தமும் சமணமும் செழித்தோங்கின. ஒவ்வொன்றுக்கும் ஏதாவது இரண்டு சான்றுகளை தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஐந்து, நூற்றி இருபத்தி ஒன்பதில் இருக்குது. பௌத்தம் பார்த்துடலாம். சமணத்திற்கு மிகவும் பிற்பட்டே தமிழகத்தில் பௌத்தம் பரவியது. ரெண்டாவது பாயிண்ட்டு, சங்க காலத்திற்கு பின்னர் இயற்றப்பட்ட இரட்டை காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலை பௌத்த இலக்கியமாகும். அடுத்த பாயிண்ட்டு, மணிமேகலையில் காஞ்சிபுரம் விரிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. இது வரைக்கும் பௌத்தம் எழுதிக்கோங்க. அடுத்து சமணம் பார்த்துடலாம்.
இரண்டு பாயிண்ட் தானே கேட்டிருக்காங்க. அறவோர் பள்ளி என்பது சமணத்துறவிகள் வாழ்ந்த இடங்கள் என மணிமேகலையில் குறிப்பு உள்ளது. இதை எழுதிக்கோங்க. அடுத்த பாயிண்ட்டு, கோவலனும் கண்ணகி மதுரைக்கு செல்லும் வழியில் சமண பெண் துறவியான கவுந்தியடிகள் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடன் சென்றதாக தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. இந்த ரெண்டு பாயிண்ட்டு எழுதிக்கோங்க சமணத்துடைய செல்வாக்கில். கேள்வி ஐந்துக்கான பதில் இந்த சமணம் பௌத்தம் ரெண்டு ரெண்டு பாயிண்ட்டு கேட்டிருக்காங்கல்ல, அதை எடுத்துக்கோங்க. அடுத்து உயர் சிந்தனை வினா கேட்டிருக்காங்க. கர்மா ஒரு மனிதனின் செயல்கள் ஏதாவது பத்து நல்ல செயல்களை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. இதை நான் நோட்ஸாக கொடுத்துருக்கேன், அதை பார்த்துடலாம்.
உயர் சிந்தனை வினா கர்மா இருக்கு இல்லையா, இதில் பத்து பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இல்லாதவருக்கு உணவிட வேண்டும். பசியோடு எதிர்ப்ப எதிர்ப்பவர்கள் எதிரில் நாம் அறுசுவை உணவை உண்ணக்கூடாது, அது அவர்களுடைய மனதில் ஏக்கத்தை ஏற்படுத்தும். ரெண்டாவது பாயிண்ட்டு, உணவிற்கு அடுத்து மனிதர்களுக்கும் முக்கியமான தேவை உடை. நம்முடைய உடைகளில் சிலவற்றை இல்லாதவர்களுக்கு கொடுக்கலாம். மூணாவது பாயிண்ட்டு, உடல் ஊனமுற்றவர்களை ஒருபோதும் அவர்களின் ஊனத்தை சுட்டிக்காட்டும் வார்த்தைகளை உபயோகித்து அழைக்கக்கூடாது. நாலாவது பாயிண்ட்டு, வசதி இல்லாத குழந்தைகளுக்கு கற்கும் உபகரணங்களை வழங்கித் தரலாம். ஐந்தாவது பாயிண்ட்டு, அடிபட்டவர்களுக்கு முதலுதவி செய்யலாம். ஆறாவது பாயிண்ட்டு, சமூகத்திற்கு பயனளிக்கக்கூடிய செயல்களை செய்யலாம். உதாரணமாக மரம் நடலாம், செடி வளர்க்கலாம், பொது இடங்களில் சுத்தமாக பராமரிக்கலாம். ஏழாவது பாயிண்ட்டு, அவரவர் வேதங்களை கற்று அதில் கூறியுள்ளபடி வாழலாம். எட்டாவது பாயிண்ட்டு, தினசரி வீட்டு வேலைகளில் பெற்றோர்களுக்கு உதவலாம். ஒன்பதாவது பாயிண்ட்டு, நமக்கு நன்கு புரிந்த பாடங்களை புரியாத மாணவர்களுக்கு கற்றுத்தரலாம். பத்தாவது பாயிண்ட்டு, செஞ்சிலுவை சங்கம், நாட்டு நலப்பணி திட்டம், முகாம், பசுமைப்படை போன்ற இயக்கங்களில் சேர்ந்து சமூக தொண்டு செய்யலாம். இந்த பத்து பாயிண்ட்டு கர்மாவை பற்றி சொல்லப்படுது.
நம்மளுடைய புக்கில் மரக்கொத்தி பறவையும் சிங்கமும் ஜாதக கதைகளில் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதோடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒரு உதவி பண்ணுறோன்னா அந்த உதவிக்கு அவங்க தகுதியானவரா அப்படின்னு பார்த்து தான் பண்ணணும். தகுதி இல்லாதவங்களுக்கு நம்ம எந்த உதவியும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி நம்ம செய்கிற உதவி நமக்கு பயன் உள்ளதா அப்படின்னும் பார்த்துக்கணும்.
இந்த ஜாதக கதைகளில் உதாரணம் தான் கொடுத்துருக்காங்க. ஜாதக கதைகள் புகழ்பெற்றது. புத்தர் வந்து முந்தைய பிறவிகளில் மனிதராகவும் விலங்காகவும் இருந்ததை பற்றி சொல்கிறது தான் இந்த ஜாதக கதைகள். அதுக்கான ஒரு கதை வந்து மரக்கொத்தி பறவையும் சிங்கமும் ஜாதக கதைகளில் வர்றது. முன்னொரு காலத்தில் மரக்கொத்தி பறவையும் ஒரு சிங்கமும் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் சிங்கம் ஒரு காட்டு எருமையை வேட்டையாடி உண்ணத் தொடங்கியது. அவ்வாறு உண்ணும்போது ஒரு பெரிய எலும்பு சிங்கத்தின் தொண்டையில் சிக்கிக்கொண்டது. சிங்கத்தால் அந்த எலும்பை எடுக்க முடியவில்லை. சிங்கத்திற்கு கடுமையாக வலித்தது.
இரக்க மனம் கொண்ட மரக்கொத்தி பறவை சிங்கத்திற்கு எலும்பு எடுக்க உதவி செய்வதாக கூறியது. இருந்தபோதிலும் எலும்பு எடுக்கும் பொழுது தன்னை சிங்கம் விழுங்கிவிட மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தால் மட்டுமே எலும்பு எடுக்க முடியும் என்று மரக்கொத்தி கூறியது. சிங்கமும் மகிழ்ச்சியாக ஒத்துக்கொண்டு மரக்கொத்தியின் முன்னால் தனது வாயை திறந்தது. சிங்கத்தின் வாய்க்குள் நுழைந்த மரக்கொத்தி எளிதாக அந்த எலும்பை வெளியே எடுத்துவிட்டது. சிங்கமும் தனது வாக்குறுதியை காப்பாற்றியது. மரக்கொத்தி பறவை பறந்து சென்றது. பிறிதொரு நாள் அதே சிங்கம் மற்றொரு காட்டெருமையை கொன்றது. சிங்கத்தோடு சேர்ந்து உண்ணலாம் என்று நினைத்து மரக்கொத்தி தனக்கு சிறிது மாமிசம் தருமாறு சிங்கத்தை கேட்டது. மரக்கொத்தி ஏமாற்றம் அடையும் வகையில் சிங்கம் தனது உணவில் மரக்கொத்திக்கு ப பங்கு தர மறுத்ததோடு, எவ்வளவு துணிச்சல் இருந்தால் என்னிடம் மறுபடியும் சகாயம் கேட்கும்படி செய்வாய், உனக்கு நான் ஏற்கனவே நிறைய செய்தாயிற்று என்றது. சிங்கம் எதை பற்றி பேசுகிறது என்று மரக்கொத்திக்கு புரியவில்லை. பின்னர் சிங்கம் தெளிவுபடுத்தியது. நீ எனது தொண்டையிலிருந்து எலும்பை எடுத்த பொழுது உன்னை விழுங்காமல் விட்டுவிட்டேன். அதற்காக நீ எனக்கு நன்றி சொல்ல வேண்டும். இப்போது என்னிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காதே, போய்விடு என்றது. நன்றி இல்லாத இந்த ஜென்மத்துக்கு உதவி செய்தது என்னுடைய தவறு என மரக்கொத்தி தனக்குத்தானே சொல்லிக் கொண்டது. மேலும் இதுபோல தகுதியற்ற ஒருவரின் மேல் கோபம் கொள்வதில் அல்லது வருத்தம் அடைவதில் எந்த விதமான பயனும் இல்லை என்று கூறி பறந்தது. இது வந்து அந்த ஒரு கேள்விக்கான பதில். அடுத்து கீழ்காணும் வார்த்தையை பொருத்தமான கட்டத்துக்களிடவும். வார்த்தைகள் வந்து ஜினா, மகாயானா, தீர்த்தங்கரர்கள், ஸ்தூபிகள், நிர்வாணா, திகம்பரர், திரிபீடகங்கள், ஆகம சித்தாந்தம் இருக்குல்ல. இதில் வந்து சமண மதத்துக்கு உரியது எது, பௌத்த மதத்துக்கு உரியது எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான காலமில் நம்ம ஃபில் பண்ணணும். சமண மதத்தை சேர்ந்தது எது? ஜினா, தீர்த்தங்கரர், திகம்பரர், ஆகம சித்தாந்தம். பௌத்தத்தில் சேர்ந்தது மகாயானா, ஸ்தூபிகள், நிர்வாணா, திரிபீடகங்கள். அடுத்து தகவல் அட்டை தயாரித்தல் பார்த்துடலாம். இது வந்து சமணம் பௌத்தம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சமணம் பௌத்தம் அந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கு இல்லையா அந்த பாக்ஸ், அது வந்து சமணத்துக்கும் பௌத்தத்துக்கும் என்ன ஒற்றுமைகள் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லணும். இது வந்து நம்மளுடைய புக்ஸ்லேயே அதுக்கான எக்ஸாம்பிள் வந்து டேபிள் காலம் போட்டு கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துடலாம். சமணம் பௌத்தம் இருக்குல்ல, ஒற்றுமைகளும் கொடுத்துருக்காங்க, வேற்றுமைகளும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை அந்த இடத்துல இதை ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து குறுக்கெழுத்து புதிர் கொடுத்துருக்காங்க. இடமிருந்து வலம் முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வலமிருந்து வலம் இடம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேலேருந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஒன்று, மூன்று ரத்தினங்கள். ஒன்று என்ன? நற்செயல். அந்த அஞ்சு காலம் இருக்குல்ல, நா, இர், சே, யா, இல், அந்த நற் அஞ்சு காலமில் அதை ஃபில் பண்ணிக்கலாம். புத்தருடைய போதனைகள் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. என்ன சொல்லி அழைக்கப்படுது? தர்மம். ரெண்டாவதுல நாலு காலம் இருக்குல்ல, அதில் தர்மம்னு போட்டுக்கலாம். மூன்றாவதுல ஒரு சிறந்த கல்வி மையம் எது?
நாலந்தா. நாலந்தா, நாலா இந்தா நாலந்தா, இந்த நாலு பாக்ஸில் வர்ற மாதிரி சேர்த்துக்கணும். அதுக்கடுத்து புத்தர் ஞானம் பெற்ற இடம் எது? கயா. அந்த இந்த ரெண்டு பாக்ஸ் க யா ரெண்டு பாக்ஸில் கடைசியில் லெவன் போட்டு வருதுல்ல, அது வேறு ஒரு இது வந்துடும். எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தாமல் இருப்பது எது அப்படின்னா அஹிம்சை. அப்போ ஐந்தாவது எங்கே இருக்குது? அஹிம்சை கீழே இருக்குல்ல இது. அடுத்து ஆறாவது வலமிருந்து இடமாக என்னெல்லாம் வருது? சித்தாந்தருடைய தாயார் பெயர் என்ன அப்படின்னா மாயா. ஆறாவதுக்கு மாயா கொடுக்கணும் இந்த இந்த இடம். அடுத்து ஏழாவது மனித வாழ்க்கையை அவருடைய செயலை தீர்மானிக்கிறது எது? கர்மா. அடுத்து மேலிருந்து கீழே லும்பினி. லும்பினி எங்கே இருக்குது? நேபாளமில் இருக்குது. இந்த நேபாளாயம் நேபாளம். அடுத்து புத்தருடைய வழிபாட்டு கூடம் எது அப்படின்னா சைத்தியம். அதுக்கடுத்து பிறப்பு இறப்பு ஆகியவற்றிலிருந்து விடுதலை வர்றது அதுக்கு என்ன பேர் அப்படின்னு நிர்வாணம். நிர்வாணம் பத்தாவதுக்கு வந்து நிர்வாணம் இங்கே இருக்குது பாருங்கள், பத்து நிர்வாணம். அடுத்து பதினொன்று கௌதம சுவாமியால் தொகுக்கப்பட்ட சமண நூல் எது அப்படின்னா ஆகம சித்தாந்தம். பதினொன்று இந்த மேலே இருக்குல்ல ஆகம சித்தாந்தம் வரும் தொடர்ந்து. அடுத்து வாழ்க்கை திறன், இது வந்து மாணவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. அடுத்து கட்டக வினாக்கள் பார்த்துடலாம். வெள்ளை நிற ஆடை அணிந்த சமணத்துறவிகள் டேஷ் என அழைக்கப்பட்டாங்க. என்ன அழைக்கப்பட்டாங்க? ஸ்வேதாம்பரர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. அதுக்கடுத்து புத்தர் என்பதனுடைய பொருள் என்ன? புத்தர் அப்படின்னா ஞானம் பெற்றவர் அப்படின்னு அர்த்தம். சமணத்தின் இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது மகாவீரர். அடுத்து தர்ம சக்கர பரிவர்த்தனா உரை நிகழ்த்தினது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது புத்தர். பௌத்தத்தில் எத்தனை பேருண்மைகள் இருக்குது அப்படின்னா நாலு பேருண்மைகள் இருக்குது. அதுக்கடுத்து எந்த சமயத்தின் போதனைகள் நான்கு பேருண்மைகளையும் என் வாழ்க்கை வழிகளையும் கொண்டுள்ளது அப்படின்னு பார்க்கும் பொழுது பௌத்த மதம். அதுக்கடுத்து புத்தருடைய பல்வேறு பிறவிகள் பற்றி கூறுகிற மிக பழமையான பௌத்த நூல் எது அப்படின்னா ஜாதக கதைகள். அதுக்கடுத்து தமிழ்நாட்டின் சமண மடாலயங்கள் இருந்த ஏதேனும் நான்கு இடங்களை கூறுக அப்படின்னு பொழுது புகார், உறையூர், மதுரை, காஞ்சிபுரம். அதுக்கடுத்து இரட்டை காப்பியங்கள் ஏதாவது ஒன்று தான் கேட்டிருக்காங்க. நம்ம சிலப்பதிகாரம், மணிமேகலை ரெண்டுமே இரட்டை காப்பியங்கள் தான். நம்ம ஏதாவது ஒன்று எடுத்து எழுதலாம். இதோட வரைக்கும் வருது தேர்டு பாடம். செகண்ட் பாடம் இதோட செகண்ட் பாடம் இதோட முடியுது.